நாகுடி கல்லணை கால்வாய்க்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாகுடியில் உடனடியாக மேட்டூர் அணையில் தண்ணீர் திறந்து கருகும் நெற்கதிர்களை பாதுகாக்க தமிழக அரசை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட கல்லணை கால்வாய் பாசனதாரர் விவசாயிகள் ஒருங்கிணைப்பினர் சங்கத்தினர் அச்சங்கத்தின் தலைவர் கொக்குமடை ரமேஷ் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள் கணேசன், ராமசாமி, வீரப்பன், கோவிந்தராஜ், முன்னாள் union chairman PM Periyasamy, Kavitha Srikanth, Ajaykumar Ghosh, Rafiq Mohammed, Madhavan, Krishnan, சட்ட ஆலோசகர்கள் சிவசுப்பிரமணியன், தமிழ்வாணன், பழசோமு, மூர்த்தி, குமாரசாமி, செல்வகுமார், முருகையா, தென்றல் கருப்பையா உட்பட ஏராளமான விவசாயிகளும் கலந்து கொண்டனர். நிறைவாக புதுக்கோட்டை மாவட்ட கல்லணை கால்வாய் பாசனதாரர் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜேந்திரன் நன்றி கூறினார்.
வழங்கிடு, வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு. கடைமடையிலே ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். திறந்துடு, திறந்துடு, மேட்டூர் அணையை திறந்துடு. படுத்தாதே, படுத்தாதே, காலதாமதப்படுத்தாதே. எரியுது, எரியுது, பயிரெல்லாம் எரியுது. வழங்கிடு, வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு. 3 மாத காலமாய் மேட்டூர் அணையை திறக்கலையே. தமிழகத்தை அறிவித்திடு. நிதி வழங்கு, நிதி வழங்கு, நிதி வழங்கு, நிதி வழங்கு. பேரிடர் நிதியை உடனே வழங்கு. ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம்.
நமது புதுக்கோட்டை மாவட்ட கடமடை பகுதிக்கு வந்து முழுமையான அளவில் தண்ணீரே வராத ஒரு காரணத்தால் நமது பகுதி விவசாயங்கள் முழுவதிலும் இன்று வந்து கருகுகின்ற சூழ்நிலையில் உள்ளது. ஜூன் 12 எடுத்த தண்ணி அக்டோபர் 10ஆம் தேதியோடு மேட்டூர் அணையை மூடிவிட்டார்கள். அதன் பிறகு இன்று 3 மாத காலமாக மேட்டூரிலே தண்ணீர் வரலை. வடகிழக்கு பருவமழையும் போதுமான அளவாக இல்லை. ஏதோ ஒரு 20-30% விவசாயம் விளைந்துள்ளதாகவும் அதுலேயும் போய் பார்த்தீங்கன்னா கருது மாதிரி தெரியும், ஆனால் அது கருது இல்லை, களை. ரொம்ப பெரிய விவசாயம்லாம் களையும் எடுக்க முடியலை, ஊடும் நட முடியலை. பெரிய ஒரு பாதிப்பாக இந்த வருஷம் இந்த ஆண்டு விவசாயம் வந்து எங்களுக்கு வந்து நடந்திருக்கு. அது உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து அதுக்கான இழப்பீடு வழங்கணும். தொடர்ந்து பயிர் காப்பீடும் கிடைக்கணும். இப்போ தொடர்ந்து வந்து எங்கள் கல்லணை கால்வாய் பகுதி வந்து ஒரு 5 ஆண்டாக பயிர் காப்பீடு கொடுக்கவில்லை. இப்போ போன ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 21 கோடி இழப்பீடு வழங்கினாங்க. அதில் நம்ம கல்லணை கால்வாய் பகுதிக்கு அறவே கிடையாது. இதை வந்து என்னன்னு தெரியல, புறக்கணிச்சுக்கிட்டே வர்றாங்க. இது போன்ற சூழ்நிலை நடந்தால் நாங்கள் தொடர் முயற்சியில் தொடர் போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட கல்லணை கால்வாய் பாசன சங்க தலைவர் கொக்குமடை ரமேஷ்.